வாங்க வணக்கம். சீரக சம்பா ரைஸில் பொங்கல் வைத்து சாப்பிடலாம் வாங்க. பார்த்தீங்களா, நெய் போட்டிருக்கேன். ஆயில் தான் நான் ஊற்றலை, நெய் போட்டிருக்கேன். சீரகம், மிளகு, இஞ்சி, அப்புறம் ஆனியன் போட்டு தாளிப்பேன் எப்போவுமே. ஆனியன், பச்சை மிளகாய், இஞ்சி, பச்சை கருவேப்பிலை எல்லாம் போட்டிருக்கேன். வாங்க சாப்பிடுவோம். போட்டு முந்திரி போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு பாருங்கள், நல்லா வணங்கிட்டு இருக்குது. உப்பு போடணும், தேவைங்கிற அளவு உப்பு சேர்க்கணும். ஓகேங்களா? உப்பு போட்டால் இந்த வெங்காயம் எல்லாம் சீக்கிரமாக வதங்கிடும். முந்திரி, பச்சை மிளகா, வெங்காயம், மிளகு, சீரகம் பாருங்கள். இஞ்சி எல்லாம் மொறு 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 மொறுன்னு எண்ணெயில் போட்டேன். அப்படியே அப்படியே மொறு மொறு மொறுன்னு ஆயிடுச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணுறோம். பாருங்க, நல்லா இருக்குங்களா?
செல்ல கீழே வச்சிரு, செல்ல கீழே வச்சிரு.
அங்கே ஒரு குமாஸ்தா இதில் வேலை பார்க்குற ஆள் ஒருத்தர் வந்து நம்மளை அலர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார். செல்ல கிழவை, செல்ல கிழவை, செல்ல கிழவை. கொட்டி நல்லா வணங்கிடுச்சு. நல்லா கொட்டி இதில் இருக்கிற எண்ணெய், உப்பு இதெல்லாம் வரணும்னா கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் தண்ணி பிடிச்சி சூடு பண்ணிவிட்டு ஊற்றிட்டிங்கன்னா அதில் இருக்கிற எண்ணெயோட பசை, உப்பு எல்லாம் பொங்கலுக்குள்ளே வந்து சேர்ந்துடும். வாங்க, வெண்பொங்கல் ரெடி. சீரக சம்பா பாசிப்பருப்பு வெண்பொங்கல் ரெடி. வாங்க தங்கங்களே சாப்பிடுவோம்.
வாங்க பொங்கல் சாப்பிட்லாம். சீரக சம்பா வெண்பொங்கல் ரெடி. வாங்க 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 வாங்க, யாருக்கெல்லாம் வேணும் வாங்க சாப்பிடுவோம். முதல்ல நான் சாப்பிட்றேன். வெண்பொங்கல் ரெடி. தொட்டுக்க சாம்பார் இருக்குது. பார்த்தீங்களா மக்களே, சாம்பார் ஊற்றலாம். சாப்பிடுவோமா? வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோவை கண்ட அனைவரும் என்னோட கமெண்ட்ஸ் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பொங்கல் தர்றேன். Amma's Kitchen இல் சாப்பிட்லாம் வாங்க.